வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சேலம் செவ்வாய்ப்பேட்டை சித்திரைச்சாவடி முருகன் கோவிலில் திருக்கார்த்திகை முன்னிட்டு 108 சங்காபிஷேக பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் சிறப்பு நிருபர் சரவணன். அகில உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு அன்பின் கரங்கள் மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை மற்றும் Rotary Club of Salem Wings ஆகியோர் இணைந்து நடத்திய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா சேலம் கலெக்டர் அலுவலகம் அருகிலுள்ள YMCA ஹாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணை மேயர் திருமதி மா சாரதா தேவி, திரு இ ரவிச்சந்திரன், ADDSDO Salem Thiru Chandrasekhar, district chief officer திருமதி டாக்டர் கே கர்லின் எபி, சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு இரா அருள், சின்னத்திரை நடிகை திருமதி சாந்தி ஆனந்த், ANS திவ்யம், திருமதி Rupa Sripathi Salem, doctor Shiny Grace, director Ideal Foundation உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை அறக்கட்டளை தலைவர் திரு பி மணிகண்டன் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார் அவர்களுடன் சேலம் சிறப்பு செய்தியாளர் ஜி சரவணன் மற்றும் எஸ் சிவனேசன். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வேதாந்தா அகாடமி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட சாலை விதிகள் மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை வேதாந்தா அகாடமி இயக்குனர் டாக்டர் ஓஹ்ரா, முதல்வர் ஜிதேந்தர் கவுர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இப்பேரணி ஊத்துக்குளி அரசு மருத்துவமனையிலிருந்து பேருந்து நிலையம், வேப்பமர பேருந்து நிலையம், காவல் நிலையம் வழியாக கைத்தமலை சாலை வரை விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி தலைக்கவசம் உயிர்கவசம், படியில் பயணம் நொடியில் மரணம் போன்ற விழிப்புணர்வு கோஷங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். இவர்களுடன் பள்ளி ஆசிரியர்களான முனைவர் சிவானந்தம், முத்துக்குமார், கிருபாசங்கர், ஜெஸ்ஸி, ராகினி, டினு கோகிலா, ஊத்துக்குளி காவல் ஆய்வாளர் பர்வீன் பானு, உதவி ஆய்வாளர் இராஜி, கோமதி மற்றும் காவலர்கள் அனைவரும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கி பாராட்டினார்கள். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சிவானந்தம்.